டாக்டர் ambedkar வந்து என்ன சொல்றாருன்னா, இந்தியாவை தலைமை ஏற்க வேண்டியதே வந்து தென் மாநிலத்தில் ஒருத்தர் தான் இருக்கணும் அப்படின்றார். அதுக்கு ஏன் காரணம்னு அவரே சொல்றாரு. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்காலர், உலகத்தின் மிக சிறந்த ஸ்காலர். அவர் சொல்றாரு ஏன் அப்படின்னு சொல்றாருன்னா, இயல்பாவே வந்து தென்னிந்தியா வந்து ஒரு பகுத்தறிவு மிக்க நாடா இருக்குதுன்றார். அவர் வந்து தமிழ்நாடை மென்ஷன் பண்ணி தான் சொல்றாரு. பகுத்தறிவு மிக்க மூட நம்பிக்கைகள் ரொம்ப குறைவா சிந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கிற மக்களா இருக்காங்க. ஆனால் நான் வட மாநிலத்தில் அப்படி இல்லை. மூர் மார்க்கெட்டுன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது, முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் கையில் இருந்தது அந்த தொழில். இன்னைக்கு அந்த தொழில் அவங்க கிட்ட இல்லை. ஏன் போச்சு, அது எப்படி மார்வாடி கிட்ட போயிருக்குன்ற அரசியலை நம்ம பகுத்தாஞ்சாலே நம்மளை யாரு எங்க கரெக்டாக சுரண்டுறாங்கன்றது தெரிஞ்சிடும். இந்த மக்கள் வந்து ரொம்ப அடிப்படையில் அடித்தட்டு மக்களாக வேலை செய்கிறவங்க. இவங்க வந்து நம்ம அவங்களோட உழைப்பை நம்ம வாங்கி அதை விட குறைவான பலனை தான் அவங்களுக்கு தரோம். அப்போ 50 வருஷத்துக்கு அவங்க பின்தங்கி இருக்கிறாங்கன்ற வித்தியாசம் இதுலேயே தெரியுது. அவங்களுக்கு இந்த கல்வி அறிவு வரும்போது தான், இப்படியான ஒரு கல்வி அறிவும் சூழலும் அவங்களுக்கு வரும்போது மட்டும்தான் அவங்க அந்த கல்வியை நோக்கி பயணப்படுவாங்க. அதுக்கு மெயினாக வாய்ப்பு இருக்கணும். நமக்கு வாய்ப்பு இருந்தது, வாய்ப்பு இருந்தோம்னா நம்மளோட தலைவர்கள் அதுக்காக உழைச்சி நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க.